எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஸ்டோரி ஜாய் ஆஃப் தமிழ்ல தான் டமேட்டோட எபிசோடு இருபத்தஞ்சாவது பார்க்க போகிறோம். இருபத்தி நாலாவது எபிசோடில் லாஸ்ட்டில் நம்ம பார்த்துருப்போம், நான் நாங்கிரி வேறு எங்களை தாமரை குளத்துக்கு போய் தாமரை பொறிச்சிருப்பாங்க இல்லையா ஆற்றுல, அதுதான் நம்ம பார்த்துருப்போம். இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா யாங்கிரி இவங்க எல்லாம் நம்ம டீம் பசங்க எல்லாம் ஹீரோ எல்லாம் வந்து உள்ள வந்துருக்காங்க. உள்ள ஒரு ஸ்டேஜில் சடனாக ஒரு ஷாக்கிங். என்ன ஷாக் அப்படின்னா யார் வந்திருக்காங்கன்னா சியாச்சன் கூடயும் சின்சிஷ்மானும் வந்திருக்கலாம். இதை பார்த்து எங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சியாச்சன் சொல்கிறோம் அப்படின்னா எனக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சிக்னல் வந்து கொடுக்கலாம். இது பார்த்து நம்ம வே விஷயம் ஓ இவன் ஏதோ சும்மா வந்துப்பானோ அப்படின்னு நினச்சிட்டு பேசிட்டு நினச்சிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் என்ன ஆக போகுது அப்படின்னா மச்சியாச்சன் அந்த அவன் கொடுத்த லெட்டர் எடுத்து படிச்சு பார்த்துட்டு இருக்கான். அப்படி என்ன லெட்டர் அப்படின்னா அன்பு விடுற மாதிரி ஒரு போட்டிகள் இருக்குது. அந்த போட்டியில எங்க அம்மா வந்து முக்கியமான ஆளை இன்வைட் பண்ண கூப்பிட்டுருக்காங்க. அது யார் அப்படி பார்த்தீங்கன்னா நேரடி வந்து இன்வைட் பண்ற மாதிரி ஆள் வந்து கூப்பிட்டுருக்காங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறான். இதை கேட்டு வந்து ஏங்கடி வந்து வேவிஷன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா அவனுக்கு கொஞ்சம் இது மாதிரி இருக்குது. அந்த நேரத்தில் கூட நம்ம ஹீரோ வந்து நம்ம ஏன் கூட வந்து சமாளிக்கிறதா இரு சரி அவங்க தான் லெட்டர் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேவிஷன் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் வேவிஷன் என்னன்னா இந்த மாதிரி ஆட்கள் நீங்கள் பெரிய ஆளுகளாக வர மாட்டீங்களா எங்கள் இடத்துல எல்லாம் வந்து மற்றவங்க தான் அழைப்புகளை வந்து கொடுப்பாங்க, நீங்கள் என்ன புதுசாக வந்து போய் இந்த மாதிரி அழைப்புகளை கொடுக்குறீங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல கரெக்டாக செஞ்சு சிவன் வந்து அதெல்லாம் ஒன்றும் முக்கியமான விஷயம் தான். அது எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மா வந்து ஏதோ முக்கியமான விஷயம் வந்து அழைப்பு சொன்னாங்க, அதான் நான் உங்க கூட வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சரி என்ன விஷயம் அப்படின்னா அந்த அன்போட போட்டியை வந்து இவங்க எல்லாம் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அது சொல்லி கேள்விப்பட்டு அது மட்டும் இல்லாமல் சின்சிஷ்வான் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களை வந்து எங்கள் அம்மா வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அவளும் என்ன பண்ணுறான், சரி நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டான். சொல்லி அடுத்த சமயத்தில் வந்து இவங்க ரெண்டு பேரும் வேவிஷனும் எங்களையும் சின்சிஷ்வானை வெளியே அனுப்புறதுக்கு வராங்க. வெளியே அனுப்ப வரும்போது எங்களை சொல்லிட்டு இருக்காங்க, பிரபுஜி நீங்கள் வந்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவளும் வந்து உள்ள போயிடும். அப்போ வே விஷயம் வந்து இது ஏதோ முக்கியமான ஏதோ விஷயம் பேசிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நம்ம செஞ்சிஷ்மா வந்து ஆமா அவங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு தான் போகணும், எங்கள் அப்பா வந்து அந்த புளி முத்திரையும் என்ன பற்றி கேட்க சொன்னாரு, அதனால தான் நான் கேட்கலான்னு வந்தேன், அதான் உங்க விஷயம் முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னேன். வே விஷயம் கடுப்பாயிட்டு நம்ம ஹீரோ வந்து வாழை நீட்டி பேசுறாரு. வாழை நீட்டி பேசுறாரு கொஞ்சம் நக்கலாவே பேசுறாரு. இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது, நீ போ அப்படின்ட்டு ரகசியமா இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சிஷ்வானா அந்த இடத்துல போயிடப்பல. இப்போ வந்து செஞ்சிஷ்வானோட கிளான் வந்து காட்டுறாங்க. அதாவது அவங்க ஊர் காட்டுறாங்க, சிங் கிளான் கூறு. அவங்க ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய பிரபாண்டமாக வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த கிளானுக்கு அதாவது அன்பு விடுற விழா வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது ஏங்களையும் பார்த்தீங்கன்னா ஏங்களையும் அவங்க மாமியார் கூட வர மாதிரி காட்டுறாங்க. இதை பார்த்து நம்ம வேவிஷன் நம்ம அக்கா வராங்களே சொல்லிட்டு ஆ எப்போ போல விளையாட போலாமா ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்ற மாதிரி கை காட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்க அக்காவும் வணக்கம் இப்படி தலை தாட்டிட்டு அங்கே போய் மேலே பார்க்குறாங்க. முதல்ல நம்ம தலைவர் சிங்கன் உட்காந்துருக்காரு, அதாவது சிஞ்சிஷ்வான் அவங்க அப்பா உட்காந்துருக்காரு. ரெண்டாவது இடத்துல எப்படி பார்த்தீங்க அப்படின்னா மீதி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறவங்க பின்னால் போய் உட்காரு, அவர் முன்னால் உட்காந்துருக்காரு. இவரை உட்கார முடிச்சோன்னே எல்லாம் நின்று முடிச்சோன்னே கரெக்டாக மெங்கே வந்து சொல்லிட்டு இருக்கலாம். இங்கே இருக்கிற வந்து எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை வந்து நான் சொல்ல வர விஷயங்கள் என்னன்னா நீங்கள் எந்த முறையில வந்து சாதிச்சு நீங்கள் அன்பு இல்லாமல் அன்பு விடலாம். அது முக்கியமான விஷயம். அந்த அன்பு விடுறது வந்து நாங்கள் ஒரு வில்லத்தனம் மாதிரி விட்டு வைப்போம். அது வந்து அவங்க மேலே கூட்டிட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த சமயத்தில் அந்த சின்ன அதாவது மெங்கே இருக்காங்க அவன் வந்து உள்ள அனுப்புங்க வரும்போது யாரோ சீனியர் பார்த்து காட்டுறான். அந்த நேரத்தில் அது யாரும் இல்லை, பிள்ளை குளமா இருக்கிற நம்ம வெங்கியோட ஆளுங்க தான் அங்கே இருக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம வேறு விஷயம் ஜியாச்சனுக்கும் பயங்கரமான கோவம் வருது, எங்களுக்கு கோவம் வருது, நம்ம ஹீரோக்கும் பயங்கரமான கோவம் தான் வருது. இதை பார்த்து மெங்கோக்கு இவன் பார்த்து சிரிக்கிறான். ஆஹா இவன் நம்ம மேலே கோவத்தை வந்துட்டானே அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு இருக்கிறான். இந்த நேரத்தில் கூட என்ன ஆக போகுது அப்படின்னு தெரியல. சப்போஸ் இதெல்லாம் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேவிஷன் நம்ம சியாச்சனை சைடில் காட்டிட்டு பொறுமையாக என்ன நடக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக தலை காட்டுறான். ஏதோ பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு காட்டுறான். ஏன்னா அப்பதான் வந்து அவனோட அவனோட ராட்சியம் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து அன்பு விடுறது யார் அப்படின்னா சின்ஜிஷுவான் தான் அன்பு விட போறான். அவன் வந்து என்னவோ பெரிய ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி அன்பு விடுறான். அன்பு விடும் போது பார்த்தீங்கன்னா ஸ்டைலாக தான் அன்பு விடுறான். அதாவது பறந்து போய் அன்பு விட்டு அன்பு விடுறான். இது பார்த்து வந்து எங்களுக்கு அவங்க அம்மாவுக்கு, அதாவது சின்ஜிஷுவானோட அம்மாவுக்கும் ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்குது. அதுக்கப்புறம் அவனுக்கு கொஞ்சம் பெருமையா இருக்குது. பார்த்து நம்ம ஹீரோ ரெண்டு ஹீரோவும் கொஞ்சமே அமைதியாக தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் எல்லாரும் சைலண்டாக பொறுமையாக தான் பார்க்குறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து லான்சன் கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்குறாரு. அதாவது இதுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னா சின்சிஷ்வான் ஒரு அண்ணன் இருக்கிறான் இல்லையா, சின்னிங்வான், அவன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாரு வேவிஷன், இவன் என் தம்பி இவ்வளோ பெருசா திறமையா இருக்கிறான், நீ எதாவது பண்ணி காட்டி நான் உன்னை பாராட்டுறேன் அப்படின்னு சொல்றான். இதை நினைச்சு வந்து நம்ம வந்து வேவிஷன் என்ன பண்றான்னா லான்சன் கிட்ட லான்சன் உன்னோட ஹெட்லுக்கு ரிப்பன் கொடுக்குறியா அப்படிங்கும்போது எதுக்கு அப்படிங்கும்போது சரி கொடுப்பா, அவங்க முக்கியமான அவசியம் தான் கேட்கறேன் அப்படிங்களா இல்லை அப்படிங்கும்போது அவர் கொடுக்காம இருக்கிறாரு லான்சன். சரி போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து வர அங்க அன்பு வேண்டி வராரு நம்ம ஹீரோ. இது பார்த்து நம்ம ஹீரோ வந்து கண்ணில் அதாவது கையில இருக்க காப்படுத்து கட்டி கண்ணில் இருக்கிறத கட்டிடாரு. இதை பார்த்து கண்ணில் இருக்கிறத கட்டி எல்லாருக்குமே ஷாக் ஆகுது. இவர் என்ன பண்ண போறாரு, இத்தனை பேர் முன்னால எப்படி அன்புடுவாரு, அங்க இருக்க வெட்கையோட ஆளுங்க எப்படி வந்து அன்புடுறாங்க அப்படின்றத பார்க்க போறோம். நம்ம ஹீரோ இதெல்லாம் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற பொறுமையா எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணிட்டு அந்த இடத்துல நேரா வந்து அன்புடருக்கு விடுறாரு நம்ம ஹீரோ. ஹீரோ வந்து ஓட்டுறதுக்கு நம்ம மெங்கியோக பயங்கரமான ஷாக். மெங்கியோ மட்டும் இல்லாம சின்சிஷுவானுக்கு அவங்க பக்க ஷாக். இவன் மட்டும் எப்படி திறமையான ஆள் அப்படிங்கும் போது அங்க இருக்கிற அவங்க நம்ம பசங்க அதாவது லீடர்ஸ் எல்லாம் இருக்கிறாரு இல்லையா, ஜியான்சன், அது ஒரு லான்சானோட அண்ணன், அதுக்கப்புறம் மெங்கியோட அவங்க அப்பாவும் அப்பா மாதிரி வச்சுக்கோங்க, அவங்களும் வந்து கை தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அங்க இருக்கிற எல்லாம் கை தட்டுறாங்க, பிரமாதம் பிரமாதம் சொல்லிட்டு. அப்புறம் நம்ம வேவேஷன் ஹீரோ நம்ம லேங்குடைய பார்த்துட்டு நம்ம சன் எப்படி இருக்கா அப்படிங்கும்போது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வேவேஷனுக்கு சிரிப்பு வருது, லான்சன் கிட்ட கொஞ்சம் காட்டுறாரு. இது பார்த்துட்டு மட்டும் இல்லாம வெங்கியோ மருந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க முதல் போட்டி வெற்றி அடிச்சிட்டீங்க, ஆனா ரெண்டாவது போட்டியில இது மிகப்பெரிய போட்டியா இருக்க போகுது. ரெண்டாவது போட்டியில அப்படி என்ன போட்டி அப்படின்னு நான் சொல்றேன். ரெண்டாவது போட்டி அப்படி என்னன்னா நீங்க வந்து அங்க இருக்க பறவைகளை மிருகங்களை நீங்க அழிக்கணும், அதுதான் உங்களுக்கு ரெண்டாவது போட்டியா இருக்க போகுது. அந்த ரெண்டாவது போட்டியில நீங்க அழிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய பரிசு உங்களுக்கு பாராட்டுங்க நான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லி போறான். அதுக்கப்புறம் சென்சிஷ்வானோட அண்ணா இருக்கிறான் இல்லையா, நீ என்ன பெரிய இவனா, நீ கண்ணு கட்டிட்டு நீ எல்லா விஷயம் பண்ணிட்டு இருக்கிற, நீ என்ன திறமையான ஆளா, நீ இந்த இதில் தான் சேர்த்துட்டு நீ பெருமையா இருக்காத, நீ அடுத்தது அந்த போட்டி நீ சேர்த்து காட்டு, அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சென்சிஷ்வானோட அண்ணாவும் பேசிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம ஹீரோ சைலண்டா வந்து கேட்கறாரு. எல்லாருமே அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ காட்டுக்குள்ள வந்து தனியா உட்காந்துக்கிறாரு. என்னடா பண்றான் அப்படின்னு உட்காந்துக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவரோட குள்ளாங்குழல் எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆக்சுவலி இது எதுக்காக வாசிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குள்ளாங்குழல் எடுத்து வாசிக்கிறாருன்னா இந்த குள்ளாங்குழல்ல ஸ்பிரிச்சுவல் பவர் இருக்குது. என்ன ஸ்பிரிச்சுவல் பவர்னா அந்த ஆவிகள் மூலமா வந்து இருக்கிற பறவைகள் எல்லாம் அன்புகளை வந்து இருக்கிறத செத்துற மாதிரி காட்டிடுறாரு. அந்த மாதிரி வாசிக்கிறாரு. அந்த நேரத்துல நம்ம சியாச்சனுக்கு ஒண்ணுமே புரியல, எங்க இதுல அந்த சத்தம் வருதுன்னு தெரியல. அப்படி சடனா அவர் தேடிட்டு இருக்கும்போது சியாச்சன் ஒரு ஆள் வந்து சொல்லிட்டு இருக்கலாம், அதாவது ஒரு சோழர் வந்து சொல்லிட்டு இருக்கலாம் சியாச்சன் கிட்ட, இங்க பாருங்க இந்த மாதிரி வந்து இப்போதைக்கு எந்த ஒரு கிளைகளும் இல்லை, எந்த ஒரு காய் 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 எந்த ஒரு மிருகங்களும் இல்லை, அதனால இப்போதைக்கு நம்ம போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். அவனுக்கும் ஒண்ணும் புரியல, இது யார் பண்ண வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வேவிஷன் சும்மா உட்காந்து குள்ளாங்குழல் வாசி முடிச்சுட்டு உட்காந்துக்கிறோம். அந்த நேரத்தில் கரெக்டாக அவன் லான்ஸ் ஆன வரான். லான்ஸ் வந்து அவர் வரும்போது யோசிக்கலாம், நம்ம வேவிஷன் நம்ம வேவிஷன் சொன்ன அதாவது லான்சனோட அண்ணா சொன்ன வார்த்தைகள் இருக்குது இல்லையா, வேவிஷன் லான்சன் வந்து உங்களுக்காக கஷ்டப்பட்டுக்கலாம், அதுக்காக வந்து அவங்க உங்களுக்காக டெய்லி புக்கு தான் படிச்சுக்கலாம், நீ உங்களுக்காக கொஞ்சம் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் நம்ம வேவிஷன் நினச்சிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கலாம். ஆக்சுவலாக என்னன்னா நம்ம இதே வேவிஷன் லான்சன் கிட்ட லான்சன் வரம் போய் பேசலாம் அப்படிங்கும்போது ஒன்றும் கண்டுக்காத மாதிரி இருக்கலாம். அதுக்கப்புறம் லான்சனே அவர் எதிர்த்தாப்புல வந்து பேசுறாப்புல, சரி வா நம்ம வந்து மியூசிக் எஸ்ஐ பயிற்சி போய் பண்ணலாம் அப்படின்னு சொல்றான். இதை பார்த்து நம்ம லான்சன் வந்து வேவிஷன் வந்து வேவிஷன் என்ன சொல்றாங்கன்னா, லேமாச்சி இதுக்கு நீ கேட்கறதுக்கு யாரு, நீ யார் அப்படிங்கும்போது அப்படிங்களா, அப்புறம் நீ யாரு அப்படிங்கும்போது நான் உன்னோட நண்பன், உன்னோட நண்பனாக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். அதே மாதிரி நான் ரொம்ப வருஷம் பழமா உங்களோட நண்பனா இருக்கிறேன், இப்போ அதுக்கு தப்பு இல்லையே, சரி வா பழகலாம் அப்படிங்கும்போது சடனாக எல்லாம் ஒரு பிரச்சனை பிரச்சனை அப்படிங்கிற ஒரு யாரோ சத்தம் வர மாதிரி கேட்குது. லேசான கைப்பிடிச்சு நம்ம ஹீரோ தனியாக ஒரு மரத்தில் போய் உட்காந்து என்ன நடக்கணும்னு பார்க்குறாங்க. வேற யாரும் அப்படி இல்லை, ஏன் சின்சிஸ்வான தனியாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசுற சமயத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாம நம்ம லேசனும் வீஷனும் மரத்தில் வந்து பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சின்சிஸ்வான் ரொம்ப ஓவரா பிரிதாட்டா பண்ணிட்டு இருக்கிறான். அதாவது ஏங்களை முன்னால என்னவோ ஆராய்ச்சி பண்ணி பார்க்குற மாதிரியும் பண்ணிட்டு இருக்கிறான். இதுக்கிட்ட நம்ம வேஷனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதுக்கப்புறம் வந்து அதாவது ஏங்களை சொல்லிட்டு இருக்கிறான், இங்க பாருங்க நான் தனியாக போயிடுறேன் அப்படிங்கும்போது இல்லை இங்க வந்து நிறைய ஆபத்துகள் இருக்குது, பாம்புங்க ஏதோ மிருகங்கள் வரக்கூட ஆபத்துகள் இருக்குது, நீ எதுக்கு தனியாக போகணும், இங்கே என் கூட இருங்க, அம்மா தான் வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக அனுப்ப சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறான். இது கேட்டு நம்ம வேஷனுக்கு இவன் எல்லாம் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் சரி நம்ம ஏங்கலி வந்து இவங்களுக்கு மனசு காயப்பட்டு கூடாது அப்படின்ட்டு என்னமோ மனசு காயப்படுற மாதிரி சின்சிஸ்வான் அவன் பேசுறான். பேசிட்டு இருக்கா நம்ம ஏங்கலி வந்து கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்லும்போது இருங்க ஒரு நிமிஷம் அப்படிங்கும்போது வேஷன் இதெல்லாம் ஓரத்துலன்னு பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு கரெக்டாக வந்து என்ன ஆகுதுன்னா இது வந்து அங்கே எங்கள் அக்காவே விட மாட்டேவியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிடாரு. அது பறந்து வந்து ஃபைட் பண்றாரு. இதை கேட்டு நம்ம செஞ்சிஷ்வான் ஆமா எப்போ அப்படின்னா நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ எதுக்கு குறுக்க வந்து நாங்கள் ரெண்டு பேர் பேசிட்டு தனியாக அவங்க பொறுக்கலையே அப்படின்னு வாள் எடுக்க ஆரம்பிக்க கரெக்டாக நம்ம நேச்சர் வந்து அதை தடுத்து நிறுத்துறான். இந்த மாதிரி தடுத்து நிறுத்தும் போது இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. அதுக்கப்புறம் வந்து நம்ம லேஷன் என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாரு இது வந்து எங்க அக்கா ஒரு பிரச்சனை, நீ வந்து எதுவும் தலையிடாத, நீ எதுக்கு எங்க அக்கா போகும்போது எதுக்கு குறுக்காடுற அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் அந்த நேரத்தில் கூட நம்ம அதாவது சிஞ்சிஷ்வானோட அண்ணா வந்துறான், அதாவது பெரிய அண்ணா வந்துறான். அவன் என்ன சொல்றான்னா இங்க பாரு வேஷன் எல்லாம் ஒன்னால தான் வந்தது, நீ தான் அத்தனை கிளைகளும் எல்லாம் அத்தனை இது வந்து எல்லாம் பிரிக்கிட்ட, என்ன பண்ண என்ன காரியம் செஞ்ச அப்படின்ட்டு ஆக்சுவலாக அவருக்கு நம்ம ஹீரோக்கு உள்ளாங்குடியில இல்லை. அந்த சொல்றனை பார்த்து எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படி வர பார்த்தீங்கன்னா சிஞ்சிஷ்வானோட அம்மா, அதாவது அந்த சின்ன கிளானோட சின்ன அவங்களோட தலைவி வந்துறாங்க. அதாவது அவங்க அம்மா வந்துறாங்க. வந்துட்டு வந்து என்ன ஆச்சு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு மருமகள் கிட்ட கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, இவன் நான் வந்து கொஞ்சம் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு போகலாம் அப்படிங்கும் போது அந்த ஒன்று வந்து வேஷம் வந்து சைலண்டாக தான் இருக்கிறான். பேசுறதெல்லாம் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கிறான். எங்கள் அக்கா வந்து எல்லாம் தப்பா பேசிட்டாங்க அவங்க பையன், அதனால தான் வந்து அப்படி தான் தந்துச்சேன் என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லாம எங்கள் அக்கா வந்து எதாவது பேசினா நான் சும்மா இருப்பானா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனை வந்துருச்சு. லான்ச் ஆனால் அங்கே எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. கூட வந்து ஒரு ஆள் வந்து நின்றுட்டு இருக்குது. அதாவது சின்ன கிளான், அதாவது சி அதாவது ஸ்மார்ட்டாக இருக்கிற கிளான் வந்து அங்கே நின்று பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் மழையை நின்று அந்த மாதிரி அவங்க ஃபேமிலி மேட்டர் பிரச்சனை பர்சனல் பிரச்சனை வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நான் இதுக்கு வந்து சொல்லிட்டு இருப்பான், அதாவது சின்சிஷ்வானோட அண்ணா சொல்லிட்டு இருப்பான், இவன் வந்து யாரு, இவன் வந்து எதுக்காக இந்த மாதிரி பண்ணா, குள்ளாங்குள்ள வச்சு வாசிச்சுட்டு இருக்கிறான், இவன் வந்து ஆக்சுவலாக ஒரு பிச்சைக்காரன் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஹீரோ சாமையா வந்து கோவம் வருது, இதை நான் பிச்சைக்காரனா அப்படின்னு அவன் தானா மட்டும் சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அவர் எச்சா எச்சா பேச வரத்தோட அவனுக்கு கொஞ்சம் கோவம் வருது. இது பார்த்து நம்மளுக்கு லான்சன் வேஷன் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படின்னு பார்த்து நம்ம ஹீரோ கோவத்தை கண்ட்ரோல் பண்ணாம இருக்கிறாரு. கொஞ்ச நேரத்துல நம்ம ஏங்கிலி அவனை வந்து கண்ட்ரோல் பண்ணி சரி பண்ணிடலாம். அப்புறம் ஏங்கிலி வந்து இங்க பாருங்க, அவங்க அத்தை, அதாவது மாமியார் கிட்ட பேசிட்டு இருக்கிறா. என்ன அப்படி பேசிட்டு இருக்காங்கன்னா இங்க பாருங்க அத்தை, நான் வந்து உங்க பையன் வந்து சொல்லி அதுக்கு எனக்கு கேட்கல, ஆனா என் தம்பி வந்து எதுவும் பேசினதுக்கு தப்பா இருக்குது, அதை நான் மன்னிச்சுக்கிறேன், ஆனா தயவு செய்து வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறா. அதனால தம்பிக்கு எதுவும் பிரச்சனைனா எனக்கு ஒரு அசிங்கமா இருக்கும் அப்படின்னு சின்சிஷ்மா அண்ணா கிட்ட பேசிருக்கலாம். இதை கேட்டு வந்து சின்சிஷ்மா வந்து இங்க பாருங்க நான் வந்து எதாவது பேசணும்னா மன்னிச்சுக்கோங்க, என் தம்பி எதாவது பேசினாலும் மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கும்போது சின்சிஷ்மா அவன் தானா வட்ட சிரிக்கிறான். எது கேட்டு வேஷன் பயங்கரமா சாக்குறான், அக்கா நீ பண்ணாதீங்க அப்படிங்கும்போது அந்த அக்கா என்ன பண்றான்னா சிக்னல் கொடுக்குறான், தள்ளி போ அப்படிங்கும்போது. அதுக்கப்புறம் வந்து வேஷன் இதெல்லாம் கேட்டு கடுப்பாயி இருக்கிறப்பல சரி அப்புறம் வந்து சின்சிஷ்மானோட அண்ணன் அவன் இங்க பாரு உங்க அக்கா அறிவை கூட உங்ககிட்ட இருக்க மாட்டேது, நீ யாரும் கொஞ்சம் புத்தி மாதிரி திருந்து வாழ் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாப்ல. இது கேட்டு எங்களுக்கு அப்படி கோவம் வருது, என் தம்பிக்கு எதுவும் பிரச்சனைனா நான் சும்மா இருக்க மாட்டேன், நான் அதே மாதிரி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறேன். பின்னாடி அந்த பெரியவர் வந்து சொல்றாரு, ஏமா இந்த மாதிரி பிரச்சனை எல்லா கிளியரும் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிற அந்த நேரத்துல அப்புறம் எதுக்குமா நீ இப்படி பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது இல்லை என் தம்பிக்கு தான் நான் ஒன்றும் பண்ண முடியாது, அவனுக்கு தான் ஏதோ ஆயிடுச்சுன்னா நான் இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இது மாதிரி விஷயம் அக்கா தம்பியை பாசத்தில் விஷயம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு செஞ்சிஸ்வானோட அண்ணனுக்கு பயங்கரமான கோவம் வருது. இவன் வந்து இப்படி பேசுறாங்க, அவன் என்ன வார்த்தை கேட்டாங்கன்னா இங்கே பாருங்க என் தம்பி நீங்கள் மறந்துட்டீங்க, என்னையும் மறந்துட்டீங்க, அதுக்காக தயவு செஞ்சு நீங்கள் பேசவே முன்னாடி மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டான். ஞாங்களி இதை கேட்டு அவனுக்கு பயங்கரமான கோவம் வருது. வேற வழியே இல்லாமல் அவங்க அம்மா வந்து ஏமா மருமகளை நீ ரிலாக்ஸாக இருக்குது, எதுக்காக நீ உன் தம்பியை பற்றி இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி. இல்லாமல் இவன் என் கூட பிறந்த தம்பி இல்லாட்டியும் நான் கூட பிறந்த மாதிரி தான் வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறேன், ஏன்னா சின்ன வயசுல எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாமியா கிட்ட பேசிட்டு இருக்கான். அப்பயும் அவனுக்கு கோவமாக தான் வருது. அந்த அந்த இடத்துல லான்ஸான ஒரு அண்ணன், அதாவது லான்ஸ் அவரும் வராரு. கூட நம்ம லான்ஸை வந்து லான்ஸா போய் அந் என்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு ஏதோ பிரச்சனையா அப்படின்னு ஒன்றும் இல்லை உங்களோட ஃபேமிலி பிரச்சனை மேட்டர் அப்படின்னு சமாளிச்சுறாரு. இதெல்லாம் வந்து கேட்டு மெங்கியோ வந்துடான். மெங்கியோவும் அந்த இடத்துல வந்துடான். மெங்கியோ என்ன சொல்ல போறானா அப்படின்னா மெங்கியோ என்ன சொல்ல போறானா இங்கே பாரு என்ன பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக பண்றீங்க அப்படிங்கும்போது அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை இவன் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா சிங்கிச்சுவானோட அண்ணா அவன் என்ன செம கோண்டா இருக்கும்போது அவன் வந்து மெங்கியோ வந்து சொல்லிட்டு இருக்கலாம், இங்கே பாருங்க நீ கோவப்படாதீங்க எல்லாமே சரியாயிரும், நான் வந்து பாதி தான் வச்சு எனக்கு தெரியல இவ்வளோ பேர் வராங்க யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சிஞ்சிஷ்வானை சமாளிச்சு அவங்க ஒய்ஃபை வந்து திட்டிறாங்க. யார் அப்படின்னா நம்ம லீடர், அதாவது இந்த ஜியான்சன், அதாவது சிஞ்சிஷ்வானோட அம்மா வந்து திட்டிறாங்க. இந்த மாதிரி திட்டிட்டு நிறைய விஷயங்கள் பேசிட்டே இருக்கும். அந்த சமயத்தில் கூட அதுக்கப்புறம் என்ன பேசி முடிச்சோன்னே எல்லாம் போகும்போது நம்ம ஹீரோவும் அந்த இடத்துல நிற்கிறாரு. அதுக்கப்புறம் ஏன் அவங்க மாமியார்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. சரி நாங்களும் போகிறோம் இங்கே அப்புறம் சொல்லிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் கரெக்டாக நம்ம ஹீரோ வந்து என்னது ஆக்சுவலாக அந்த அந்த மாமியார் என்ன சொன்னாங்கன்னா நீயும் இப்போ தான் வந்திருக்கிற இங்கே வந்து தங்கிட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லாமல் அங்கே தாமரை குளத்துல தனியாக ஆள் இருக்குது அப்படின்னா போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது சொல்ல கேட்காம இருக்கிறாங்க. இது கேட்டு நம்ம ஹீரோக்கு லைட்டாக கோவம் வருது. கோவம் வந்து அப்படியே அவங்க அக்கா கிட்ட போயிடப்பல போயிட்டு அக்கா வாங்க நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கை பிடிச்சி கூட்டிட்டு போயிடப்பல. இது கேட்டு வந்து நம்ம சிஞ்சிஸ்வான் அவங்க அம்மா வந்து அவங்க நாள் சின்ன காட்டு இங்கே பாரு அவங்க போறாங்க புடி அப்படிங்கும்போது அவங்க கூத்து சுபாவம் மட்டும் பேசுறான். யார் அப்படின்னா சிஞ்சிஸ்வான். ஆக்சுவலாக அத்தனை பேருக்கு முன்னாடி இங்கே பாருங்க நான் தான் வந்து வர சொன்னேன், நீங்களும் இப்படி பண்ணா எப்படி, எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மாவோட ஃபோக்கஸ் பண்ணி தான் நான் வர சொன்னேன், ஆனால் நீங்களும் இப்படி போனால் எப்படி அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அந்த நேரத்தில் கூட அங்கே வந்து நம்ம லான்சனோட டீம், அதாவது லான்சன் லான்சன் அண்ணன் மெங்கியோ, அதுக்கப்புறம் ஒரு பெரிய சின்ன லீடர் அவங்க எல்லாம் வராங்க. இதெல்லாம் பேசுறது கூத்து சுவா பட்டுட்டு இருக்கிறாப்புல. இந்த மாதிரி விஷயம் நிறைய விஷயங்கள் பேசிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் உங்களால பேசி முடிச்சோடனே இங்கே பாருங்கம்மா நானும் போயிட்டு தான் ஆகணும், அங்கே தனியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வாய் முடியல, இங்கே வேறு நீ பேசாமல் இருக்கக்கூடாது நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கோட்டி கைப்பிடிச்சு எடுத்துட்டு போயிடாங்களே. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சு ஏதாச்சும் தெரியாம அங்கே இருக்க வந்து முடிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சியாச்சன் வந்து இப்போ தான் வரான், அதாவது வேட்டை வருத்த மாதிரி வரான். சியாச்சின் அதாவது நம்ம வேஷம் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா வா நீ இப்போ வரையா கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து நீ நடிச்ச நடிச்ச ட்ராமால என்னன்னு பார்க்கணும், அதெல்லாம் நடந்த என்னது அப்படி பார்க்கணும், அவங்க அக்காவோட வாழ்க்கை என்னன்னு நீ தான் பார்க்கணும், நீ என்ன இவ்வளோ நேரம் லேட்டாக வர அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து கேட்க சரி அப்போ என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி அப்படிங்கும்போது நம்ம ஹீரோ நம்ம போறதுக்கு தடுக்கிறாரு, நீ இப்போ என்ன சொல்ல போறியா இல்லையா அப்படிங்கும்போது நீ அவங்க அக்கா கிட்ட போய் தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் செஞ்சிஷ்வான் அவங்க வந்து லேன்சன் அவங்க பேசிட்டு இருக்காங்க. அந்த கேப்ல வந்து செஞ்சிஷ்வான் அவங்க கிட்ட போய் நீங்க என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கா. மெங்கியோ வந்து சொல்லிட்டு இருக்கான் இங்க வந்து உங்களோட ஃபேமிலியோட இது பிரச்சனை தானே, நீங்க போய் சமாளிக்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து சியாச்சனுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த நேரத்தில் சின்னதாக ஒரு பிளான் இருப்பார் இல்லையா, அவர் வந்து என்னன்னா தனியாக போயிட்டு இருக்க அந்த சமயத்தில் என்ன சொல்றாரு அப்படி பார்த்தீங்கன்னா இந்த புலி முத்திரையும் என்ன பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம வேறு விஷயம் கிட்டே அதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. அது கேட்டு நம்ம சியாச்சனுக்கு பயங்கரமான கோவத்தையும் வருது, ஆத்திரமும் வருது. இதை பார்த்து இவன் இத்தனை வேலை பண்ணி வச்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு கோவமும் வருது. சரி அதுக்கப்புறம் இதெல்லாம் பிரச்சனை முடிச்சோன்னா நம்ம ஹீரோ கரெக்டாக ஒரு மார்க்கெட்டுக்குள்ள வந்துடுவாரு. சிட்டி மார்க்கெட்டுக்குள்ள வரும்போது கரெக்டாக ஒரு என்ட்ரி இது என்ன என்ட்ரினா பிங்கியூன் வெங்கியூன் வந்து தனியாக வந்து முகம் முடியல, அதாவது முகம் முடி மறைச்ச மாதிரி இல்லாமல் காப்பு போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறா. இது வந்து வேவசன் வரான் அப்படின்னு தெரிஞ்சு தெரிஞ்ச அவர் தெரியாமே கிராஸ் பண்ணி போயிடாப்ல. இந்த மாதிரி போற விஷயத்துல நம்ம சிஞ்சிஷோன் அவங்க ஆளுங்க வந்து வெங்கியூனை தள்ளி விட்டுறாப்ல. தள்ளி விட்டுட்டு வேவசன் என்ன சத்தம் அப்படி திரும்பி பார்க்கும்போது ஆஹா இது வெங்கியூன் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகலாம். பார்த்தா அது வெங்கியூன், என்ன வெங்கியூன் இப்படி இப்படி இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறான். ஸோ இதுதான் இந்த வந்து இருபத்தஞ்சாவதோட எபிசோட். ஸோ இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மறக்காம.
பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.